3 நாட்களுக்கு முன்பு. மச்சான், நான் இப்படி இருக்கிறது அம்மா அப்பாவுக்கு தெரிய வேண்டாண்டா என்றான் சூர்யா. நான் நேத்தே கால் பண்ணி சொல்லிட்டேன்டா என்று கண் கலங்கினான் விக்ரம். அடப்பாவி, ஏண்டா சொன்ன? சரி விடு, இதுக்கு ஏன் அழுற என்று சூர்யா கேட்டதும், மச்சான் என்னை மன்னிச்சிடுடா என்று கதறி அழுதான் விக்ரம். டேய் என்னடா ஆச்சு என்று சூர்யா கேட்டதும், மச்சான் இந்த விஷயம் தெரிஞ்சு அம்மா அப்பா புறப்பட்டு வரும்பொழுது அவங்க வந்த ஃப்ளைட் கிராஷ் ஆயிடுச்சுடா, அம்மா அப்பா நம்மளை விட்டு போயிட்டாங்கடா என்று கதறி அழுதான் விக்ரம். என்னடா சொல்கிற மச்சான், விளாடாத, கொன்று வேண்டாம் உன்ன, சும்மா சொல்லாத என்று பதறினான் சூர்யா. மச்சான் பாடி கூட கிடைக்கலடா என்று அழுதான் விக்ரம். மனம் வெடித்து சிலை போல இருந்தான் சூர்யா அழுது கொண்டே. நான் எதுவுமே பண்ணல மச்சான் இது வரைக்கும் அவங்களுக்கு, இப்படி என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்கல்ல என்று கதறி அழுது கொண்டிருந்தான் சூர்யா. இந்த நிகழ்வை நிலாவிடம் கூறினான் சூர்யா. நிலாவிற்கு கண்களில் நீர் அருவி போல் கொட்டியது. என்ன உயிரா நினைச்சவங்களும் இப்போ இல்லை, ஏதோ அனாதை மாதிரி ஆயிட்டேன். ஏன் இருக்கணும்னு நினச்சி நேற்று மாடியிலேருந்து கீழே குதிக்க போனேன். ஆனால் விக்ரம் தான் வந்து என்னை தடுத்துட்டான். அவன்தான் இன்னைக்கு வற்புறுத்தி என்னை காலேஜுக்கும் கூட்டிகிட்டு வந்தான் என்று சூர்யா கூறியதும், ஹே லூசு, நான் இருக்கேன்டா உனக்கு, நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லை. உன்னை உயிராக நினச்சவங்க உன்னை விட்டு போயிட்டாங்கன்னா உன் உயிரை நீ இங்கே தனியாக விட்டுட்டு போயிடுவியா என்றாள் நிலா. நிலா கூறியதை கேட்டு வாயடைத்து நின்றான் சூர்யா, என்ன பேசுவதென்றே தெரியாமல். அந்த நேரம் பார்த்து விக்ரம் அங்கு வந்தான். ஹே நிலா, உனக்கு எதுக்கு இந்த சிரமம், நானே கூட்டிட்டு வந்திருப்பேன்ல இவனை என்றான் விக்ரம். இனிமே நான் தான் கூட இருக்கணும் என்று கூறிவிட்டு கிளாஸிற்கு சென்றாள் நிலா. மச்சான் அவ என்ன சொல்றா என்று விக்ரம் கேட்க, மச்சான் இதுதான் துன்பத்துலேயும் ஒரு இன்பம் போல, என்ன வாழ்க்கடா இது என்றான் சூர்யா. என்னடா நீயும் புரியாத மாதிரியே பேசுற என்று விக்ரம் கேட்கவும், மச்சான் இதனால தான் நீ இன்னும் சிங்கிளாவே இருக்க, ஜன்னலோரத்துல நிலா வந்தாச்சு மச்சான் என்று இதழோரம் சிறிது புன்னகைத்தான் சூர்யா. ஒரு வழியாக கல்லூரியை முடித்து விட்டனர் அனைவரும். சூர்யா தன் தந்தையின் கம்பெனியை எடுத்து நடத்தி கொண்டிருந்தான். விக்ரமும் சூர்யாவிற்கு உதவியாக அதே கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தான். சூர்யாவின் காதலும் நன்றாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள், மச்சான் என்னடா ஒரு மாதிரி இருக்க காலையிலிருந்து என்று விக்ரம் கேட்க, ஒன்றும் இல்லை மச்சான், அந்த பிரியா பொண்ணு கால் பண்ணி தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா, கோவத்தில் திட்டிட்டேன் என்றான் சூர்யா. சரி விடு மச்சான், ஃபீல் பண்ணாத, நீ நிலாவை லவ் பண்ணுறேன்னு சொல்லிடு பிரியா கிட்ட என்று விக்ரம் சொல்லவும், சொல்லிட்டேன்டா என்றான் சூர்யா. அப்புறம் என்னடா விடு பார்த்துக்கலாம் என்றான் விக்ரம்.
ம் ம் மச்சான், நாளைக்கு நிலாவோட பிறந்த நாள்டா. நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன், அதை சிறப்பாக செய்கிறோம் சரியா என்றான் சூர்யா. செஞ்சிட்டா போச்சு என்றான் விக்ரம். நிலாவின் பிறந்த நாளன்று நள்ளிரவு 12 மணி ஆவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு நிலாவிற்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஹலோ, என்னடா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க என்று நிலா கேட்கவும், நீ சீக்கிரம் வீட்டு மொட்டை மாடிக்கு வா என்றான் சூர்யா. எதுக்குடா இப்ப வா என்றாள் நிலா. ம் ம் ஆமாம், சீக்கிரம் வா, இன்னைக்கு நிலா சூப்பராக இருக்கு, மேலே வந்து பாரு என்றான் சூர்யா. என்னடா, சரி இரு வரேன் என்று யாருக்கும் தெரியாமல் வீட்டு மாடிக்கு சென்றாள் நிலா. மேலே பார்த்தாள். எப்பவும் மாதிரிதான் நிலா இருக்கு என்று யோசித்தபடியே நின்றாள் நிலா. மறுபடியும் சூர்யா கால் செய்தான் நிலாவிற்கு. அப்படியே கொஞ்சம் மேலே பாரு என்றான் சூர்யா. காதில் போனை வைத்துக்கொண்டு மேலே பார்த்தாள் நிலா. ஒரு பெரிய பேனர் மேலே பறந்து கொண்டிருந்தது ட்ரோன்ஸ் உதவியுடன். சரியாக 12 மணி ஆனதும் அந்த பேனரில் சில வார்த்தைகள் பல வண்ணங்களில் லைட் வெளிச்சத்தில் மின்னிக் கொண்டிருந்தது. அதிலிருந்த வார்த்தைகள் I love you நிலா என்று இருந்தது. இதை தன்னை மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் நிலா. சரி, அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு என்றான் சூர்யா. நிலாவின் வீட்டு மாடியில் சூர்யாவும் நின்று கொண்டிருந்தான். ஓடி வந்து சூர்யாவை கட்டி அணைத்து கொண்டாள் நிலா. நீ எப்படி இங்க வந்த என்று நிலா கேட்க, உனக்கு பர்த்டே விஷ் பண்ணலான்னு வந்தேன்டி என்றான் சூர்யா. பர்த்டே விஷ்னு சொல்லிட்டு I love யூன்னு எழுதியிருக்க என்று கண்களில் காதலோடு கேட்டாள் நிலா. அன்னைக்கு காலேஜில் நீ சொன்னல்ல நான் இருக்கேன்னு, அப்பவே இதை சொல்லியிருக்கணும். அன்னைக்கு என் சூழ்நிலை அப்படி இருந்துச்சு, அதான் இந்த பர்த்டேவை நீ மறக்கவே கூடாதுன்னு இன்னைக்கு இப்படி பண்ண என்று சூர்யா சொன்னான். பின்பு I love you D பொண்டாட்டி என்று ஹஸ்கி வாய்ஸில் கூறினான் சூர்யா. I love யூடா என்று உதட்டில் முத்தமிட வந்தாள் நிலா. சின்ன இடைவெளிதான். அதற்குள் மச்சான் என்று ஒரு குரல். அது வேறு யாரும் இல்லை, நம்ம விக்ரம் தான். கீழே ரோட்டில் நின்று கொண்டு மச்சான் என்று கத்தினான். ஒரு நிமிஷம் இரு என்று முத்தம் கொடுக்காமலே சென்று மேலே இருந்து எட்டி பார்த்தான் சூர்யா. மச்சான் மச்சான் என்று அழைத்தான் விக்ரம். டேய் ஏண்டா கத்துற, இவ்வளோ பெரிய வேலையா இருந்தேன் தெரியுமா, கெடுத்துட்டியேடா, சொல்லுடா என்ன விஷயம் என்று சூர்யா கேட்கவும், மச்சான் நிலான்னு எழுதியிருக்கோம்ல பேனர்ல, ஸ்பெல்லிங் சரியான்னு கேட்டு சொல்லுடா, நிலாவுக்கு ஒரு எல் வருமா இல்லை ரெண்டு எல் வருமான்னு கேட்டு சொல்லு என்று விக்ரம் கேட்கவும், இவனை கொன்னுடலாமா என்று மைண்ட் வாய்ஸில் சிந்தித்தான் சூர்யா. மச்சான் என்று விக்ரம் கூறியதும், டேய் ஏண்டா கத்துற மவன, இரு கீழே வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
என்று விக்ரமிடம் கூறினான் சூர்யா. பின்பு, இன்னைக்கு காலையில் ரெடி ஆயிருடி, நாம் இன்னைக்கு வெளியே போகிறோம் சரியா? இதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் நம்ம பார்க்க முடியும் என்று நிலாவிடம் கூறினான் சூர்யா. ஏண்டா என்று நிலா கேட்க, நாளைக்கு நான் வெளியூர் போகிறேன் வேலை விஷயமா, அதான் இன்னைக்கு நாள் முழுக்க சுற்றுவோம், நாளைக்கு ஈவினிங் தான் ஃப்ளைட் எனக்கு, ஓகேவா என்றான் சூர்யா. அப்படியா, சீக்கிரம் வந்துரு, உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாது என்று நிலா கூறவும், என் தங்கம், என் வைரம், என் செல்லம், சீக்கிரம் வந்துடுறேன்டி, இன்னைக்கு ரெடி ஆயிரு சரியா என்று சொன்னான் சூர்யா. சரி பேபி என்று கட்டி அணைத்து முத்தமிட சென்றாள் நிலா. மச்சான் என்று மீண்டும் அதே குரல். பேபி, நீ கொலைய நேர்ல பார்த்திருக்கியா? இன்னைக்கு பாப்ப மவன, உன்னை விட மாட்டேன்டா, ஒரு கிஸ் அடிக்க விடுறியா, செத்தடா நீ என்று விக்ரமை துரத்தி கொண்டு ஓடினான் சூர்யா. மச்சான் வேணாண்டா, சாரிடா என்று கத்திக்கொண்டே ஓடினான் விக்ரம். இதை மாடியிலிருந்து வயிறு குலுங்க சிரித்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தாள் நிலா. பின்பு தன் அறைக்கு சென்று படுத்தாள். உறக்கமே வரவில்லை. அவளின் மனதை திருடியவனின் ஞாபகமாகவே இருந்தது. எப்போ விடியும் என்று யோசித்தபடி கடிகாரத்தை பார்த்து கொண்டிருந்தாள் நிலா. அவளை அறியாமலேயே தூங்கிவிட்டாள்.